வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. நான் ஒன்று சொல்லட்டுமா? இங்கிலாந்து நாட்டில் தாமஸ் bein அப்படின்னு ஒருத்தர் பிறந்திருக்கார். அவருடைய குடும்பம் சற்று வறுமையான குடும்பம். ஒரு கட்டத்தில் தந்தை இறந்ததுக்கு பிறகு அவர் தான் குடும்பத்தை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இருந்துச்சு. தாமஸ் bein அவர் சின்ன சின்ன வேலைகளுக்கு போயிருந்தார். இருந்தாலும் கொஞ்சம் எழுத படிக்க தெரியும். இருந்தாலும் அதிகப்படியான கல்வி எதையும் அவர் எடுத்துக்கல. அப்போ பெஞ்சமின் பிராங்க்லின் அப்படிங்கிறவரை சந்திக்கிறார். அவர் யாருன்னா, அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பை பின்னாளில் 4 பேர் எழுதினாங்க. அதில் ஒருத்தர் பெஞ்சமின் பிராங்க்லின், மிகச்சிறந்த எழுத்தாளர், நல்ல ஒரு விஞ்ஞானி, ஒரு அரசியல் மேதை. இது மாதிரி பல்வேறு கோணங்கள் அவருக்கு இருக்கு. ஸோ அவரை சந்தித்த உடனே தாமஸ் bein வந்து அவர் கூட பேசிட்டு இருக்காரு. இவருடைய கருத்துக்கள், சிந்தனைகள் எல்லாத்தையும் பார்த்த உடனே, உங்களுக்கு ஒரு வேலை வேணும் குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு, நீங்கள் வேணால் அமெரிக்காவுக்கு போங்க, அங்கே என் மருமகன் வந்து ஒரு ப்ரெஸ் வச்சிருக்காரு, ஒரு பப்ளிகேஷன். ஸோ நீங்கள் அதில் போனீங்கன்னா நான் வந்து ஒரு லெட்டர் தரேன், அந்த லெட்டரை கொண்டு போய் கொடுங்க, நீங்கள் உங்களுக்கு அவர் வேலை கொடுத்துருவாருன்னாங்க. இவர் சரின்னு சொல்லிட்டு போனார். அதே மாதிரி லெட்டரை கொண்டு போய் கொடுத்தாரு, வேலை கொடுத்தாரு. என்ன வேலைன்னா, ஒரு சின்ன சின்ன எஸ்ஸே எழுதணும் பார்த்துக்கோங்க. நியூஸ் பேப்பர்களுக்கு சின்ன சின்ன தொடர் கட்டுரைகள் எழுதணும். இதுவரைக்கும் அவர் அது மாதிரிலாம் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணதில்லை. இருந்தாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையை கொஞ்சம் கொஞ்சமாக பெர்ஃபெக்டாக பண்ணார். அந்த தொடர் கட்டுரைகள் எல்லாராலையும் பாராட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு பதவி உயர்வு கொடுத்தார். இணை ஆசிரியர், பின்னாளில் ஒரு இதழுக்கான ஆசிரியராக கூட நியமிக்கப்பட்டார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கட்டத்தில் அவர் வந்து கொஞ்ச நாள் அப்படி கடிச்சு சிந்திச்சாரு. அமெரிக்கா ஏன் இப்படி அடிமைப்பட்டு கிடக்கிறது? இங்கிலாந்து நாட்டினுடைய காலனி நாடாக அடிமைப்பட்டு கிடக்கிறது. தாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதற்காக இப்படி அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை சுயமாக சிந்திக்கவில்லையே. எனவே சுயமாக இவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக அந்த நாட்டின் மக்களுக்கு ஒரு அறிவு தூண்டலை, ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு புத்தகத்தை எழுதினார். ரேஷனல், பகுத்தறிவு என்று தமிழில். இந்த புத்தகம் மக்களிடையே வெகு வரவேற்பை பெற்றது. நிறைய பேர் படித்தார்கள். அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களின் மூலம் கவரப்பட்டு அந்த அமெரிக்க நாடு வெகுண்டு எழுந்தது. ஒரு விடுதலை போராட்டத்தை நடத்தியது. இங்கிலாந்து நாட்டிற்கு எதிராக அழகான ஒரு போராட்டத்தை நடத்தி இறுதியில் வெற்றி கண்டது. ஒரு அமெரிக்க நாட்டின் விடுதலைக்கு ஒரு புத்தகம் வித்திட்டது. அது தாமஸ் bein எழுதியது. வறுமை ஒரு பெரிய காரணம் அல்ல. தான் நினைப்பதை சாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டார்.
தன் ஒரு புத்தகத்தின் மூலம் ஒரு நாட்டிற்கு விடுதலை எழுச்சியை தூண்டினார். பின்னாளில் ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அவரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்த பெஞ்சமின் பிராங்க்லின் சொன்னார், உலகின் எந்த இடத்தில் எந்த நாடு சுதந்திரமாக இருக்கிறதோ அது என்னுடைய நாடு என்றார். தாமஸ் bein சொன்னார், உலகில் எந்த இடத்தில் அடிமைத்தனம் இருக்கிறதோ அது என்னுடைய நாடு என்றார். சுதந்திரம் இருப்பவனுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவனிடம் சுதந்திரத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அடிமை தலையில் இருப்பவனுக்குத்தான் அவன் ஏன் அடிமைத்தனமாக இருக்கிறான் என்பதை பற்றி நாம் விழிப்புணர்வு அடைய செய்ய வேண்டும். விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். அவன் விழிப்புணர்வு அடைய வேண்டும். இன்றைய மாணவர்கள் எந்தெந்த விதத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள்? எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னா ஒரு சந்தோஷம். அப்போ படிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுல அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. ஆனா அவங்களுக்கே தெரியல, நம்ம வந்து படிக்காம இருக்கிறோம், பின்னால நமக்கு இதனால வேலை கிடைக்காதுங்கிற விஷயம், எக்ஸாமை நடத்தாம வச்சு நம்மளை வந்து படிக்காம இருக்க வைக்கிறாங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியல. இது ஒரு விதத்தில் மாணவர்கள் என்று அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். இன்னொன்று, காதலில் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். காதலிக்கிற எல்லாருமே அடிமைப்பட்டு கிடக்கிறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா ஒரு கட்டம் வரணும் இல்லையா? தன்னுடைய வாழ்க்கையை தானே தீர்மானிக்க முடியுங்கிற ஒரு கட்டம் வரணும் இல்லையா? ஓகே. அல்லது ஒரு காதல் அடுத்த நிலைக்கு அவனை ஒரு வேகப்படுத்தணும் இல்லையா? அதுக்கு வழி செஞ்சா போதும். ஓகே. ஆனா அந்த விஷயத்துக்கு இல்லாம இன்றைய காலகட்டத்தில் மக்கள் ஸ்கூலை கேன்சல் பண்ணிட்டு காலேஜை கட்டடிச்சிட்டு ஏதேதோ சூழ்நிலைகளுக்கு போறாங்க. இன்னொன்று கிரிக்கெட் அடிமைப்படுத்தி இருக்கு. இன்னொன்று அரசியல் படிக்காம இருக்கிறதுக்கு மக்களை அடிமைப்படுத்தி இருக்கு. தேர்தல் காலகட்டம்னு சொன்னா ஸ்கூல் காலேஜை கேன்சல் பண்ணிட்டு கேன்வாஷிங் போறாங்க. யாருக்காக? இந்த நாட்டை அடகு வைக்க வேண்டும் என்று துடிக்கின்ற ஒவ்வொருவருக்காக. நான் இத்தனை அடிமைத்தனத்தை சொல்லியிருக்கிறேன். கேட்கின்ற நண்பர்கள் பல அடிமைத்தனங்களை அடுக்கக்கூடும். சிந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Stop.